வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா car driving பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் நம்ம ட்ரைனிங் எடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா டிரைவ் பண்ணால் நமக்கு ஒரு மூணு மாதம் இருந்தால் தான் நல்லா வண்டி ஓட்ட முடியும். ஆனால் நிறைய பேர் இந்த மூணு மாதம் எனக்கு ட்ரைனிங் எடுத்தும் எனக்கு ப்ராப்பராக ஓட்ட முடியல, நான் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியல அப்படின்றாங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டச் இல்லை. அதாவது மூணு மாதம் ட்ரைனிங் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா car வச்சில்லாதவங்க இருக்காங்க, இல்லை car வச்சிருந்தாலும் அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதில்ல. எனக்கு டிரைவிங் கற்றுக்கிட்டேன், பட் ஆனால் பயமும் இருந்து விட்டுறாங்க. சில பேர் வந்து டைம் கிடைக்கல அப்படின்னு விட்டுறாங்க. பட் ஆனால் car நம்ம கற்றுக்கணுன்னாவே மூணு மாதன்றது பத்து நாளில் கற்றுக்கலாம். காரு பத்து நாளில் கற்றுக்கிட்டாலே நம்ம நல்லாவே டிரைவ் பண்ணலாம். பட் ஆனால் கற்றுக்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக கற்றுக்கிட்டா போதும். என்னன்றதை பார்ப்போம். இந்த நாலு பாயிண்ட் தாங்க. இந்த நாலு பாயிண்ட் தெளிவாக இருந்ததுன்னா நம்ம வந்து பக்காவாக வண்டி ஓட்டலாம். என்னென்னா ஸ்டார்ட் பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ண நம்ம கற்றுக்கிட்டாலே போதும். ஸ்டார்ட் அண்ட் ஆஃப் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். பத்து நாளில் இதுவே ரெண்டு நாள் ஆகிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து கீர் அப்ளை எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கீர்னா எந்த கீர் எந்த எந்த சைடு வரும், எந்த பக்கம் லாக் ஆகும், நம்ம first to second third and fourth இது கரெக்டாக ப்ராப்பராக தெரிஞ்சு வச்சுக்கணும். அண்ட் then reverse தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபிஃப்த்து கீர் நம்ம ட்ரெயின் ஆகிட்ட பிறகு தெரிஞ்சுக்கலாம். இது கீர் எப்படி அப்ளை ஆகுது கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுற மாதிரி தெரிஞ்சுக்கணும். நம்ம கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுற மாதிரி நம்ம அப்ளை பண்ணி பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிளச், பிரேக், ஆக்சிலேட்டர் இது மூணாவது. இந்த மூணும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக எப்போ எப்போ அப்ளை பண்ணணும், எதுக்கு யூஸ் ஆகுது, எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இது வந்து கிளச் ரிலீஸ் பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி மூவ்மெண்ட் மூவ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கிளச் அழுத்தி நீங்கள் கீர் அப்ளை பண்ணுவீங்க. அப்ளை பண்ணி மூவ் பண்ணி பார்க்கணும். நான் வந்து இந்த மூவிங்க்கு மட்டுமே ஃபோர் டேஸ் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம மூவ்மெண்ட் வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வாட்டியாவது ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம கிளச் அழுத்தி கீர் அப்ளை பண்ணி ஆஃப் பண்ணாமல் நம்ம ரி வண்டியை மூவ் பண்ணணும், மூவ் பண்ண கற்றுக்கணும். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் தூரம் மூவ் பண்ண ட்ரெயின் ஆகிட்ட பிறகு நிறுத்த கற்றுக்கணும். வண்டி ஆஃப் பண்ணாமல் கரெக்டாக நிறுத்தணும். அதே மாதிரி கரெக்டான பாயிண்டில் கரெக்டாக பிரேக் அடித்து நிறுத்தணும், ஸ்மூத்தாக நிறுத்தணும். இதை வந்து ப்ராக்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் இது ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுதான் மெயினானது. அதாவது நம்ம car கற்றுக்கிறதுலே நம்ம வந்து இந்த மெயினானது இந்த மூவிங் அண்ட் ஸ்டாப், இந்த ரெண்டும் பர்ஃபெக்டாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல். நான் சொன்ன இந்த start, gear, then clutch, brake, accelerator இதெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்து கடைசியாக பார்த்துக்கலாம். ஸ்டேரிங் கண்ட்ரோல் உங்களுக்கு அவ்வளோவா கரெக்டாக இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கும்போது இல்லை வண்டி ஓட்டும் போது இந்த ஸ்டேரிங் வந்து தெளிவாக வந்துடும். ஸ்டேரிங் வந்து சுத்தமாக பேசிக் நாலேஜே இல்லாமல் நம்ம ஓட்ட போகிறதில்ல. பட் ஆனால் அந்த கண்ட்ரோல் மட்டும் தான் வராது. எப்படி எந்த பக்கம் திருப்பினா எவ்வளோ திரும்பும், டேர்ன்ஸ் எவ்வளோ வரும், முன்னாடியே கட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குன்றது நம்ம ஓட்ட ஓட்ட நம்ம ட்ரெயின் ஆகிற நம்ம ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க கற்றுப்போம். பட் ஆனால் இந்த ஸ்டேரிங் கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா வண்டி ஸ்ட்ரைட்டாக போகணும். ரெண்டாவது வந்து கரெக்டான மார்க்கிங்கில் போகணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாக நாலாக பொறுமையாக கற்றுக்கலாம். பட் ஆனால் நீங்கள் கற்றுக்க வேண்டியது இந்த மெயினான மூணு ப்ளஸ் நாலு ஸ்டேரிங். இந்த நாலு விஷயம் நான் பக்காவாக இருந்தேன்னா, இந்த மூணு பக்காவாக இருந்தால் நாலாவது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பக்காவாக இருந்தால் வண்டி ஈஸியாக ஓட்டலாம். இதுக்கு வந்து டெய்லி ப்ராக்டிஸ் மூணு மாதம் அப்படிலாம் தேவையில்ல. நான் வந்து ஒன்ஸ் ஒரு விஷயத்தை நான் வந்து கற்றுக்கிட்டேன்னா அதில் நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்றத நீங்கள் தெளிவாகிடலாம். நான் சொன்னதில் ஃபஸ்ட்டு டூ டேஸ் பார்த்தீங்கன்னா start and stop, then gear எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கீர் எப்படி போடணும் எப்படின்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம கற்றுக்கலாம். ஏன்னா மாற்றி பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்னா ஃபஸ்ட்டு கீர் எப்படி அப்ளை பண்ணணும், எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நான் வந்து டிராஃபிக்கில் நின்னாலும் கரெக்டாக ஃபஸ்ட்டு கீர் நான் அப்ளை பண்ணுவேன். நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து செகண்டு மாற்றி போகணும். ஏன்னா இந்த கீர் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்லோப்பான இடத்துல நீங்கள் மூவ் பண்ணுறீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டுலேருந்து செகண்ட் மாற்றணுன்ற நேரத்தில் நீங்கள் ஃபோர்த்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக வண்டி ஆஃப் பண்ணுறீங்க. அதே மாதிரி வண்டி நிறு நின்று கிரிட்டிக்கான சுச்சுவேஷன் நீங்கள் மூவ் பண்ணணும், ஸ்லோப்பில் மூவ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக தேர்ட் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வண்டி ஆஃப் ஆகிடும், அப்பயும் ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் கீர் கரெக்டாக நான் ப்ளேஸ் பண்ணுவேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மூவிங். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மூவிங். இந்த மூவிங் தான் இருக்கிறதுலே முக்கியமானது. அதாவது ஒருத்தர் வண்டி ஓட்ட தெரியுமான்றது பார்த்திங்கன்னா அவர் வெல் ட்ரெயின் ஆகிட்டார்ன்றது இந்த மூவிங் தான். ஆர்டிஓ ஆஃபீஸில் லைசன்ஸ் எடுக்கும்போது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளச் அழுத்தி கீர் போட்டு மூவ்மெண்ட் பண்ணி பார்க்க சொல்லுவாங்க. ப்ளஸ் ப்ராப்பராக நிறுத்த நிறுத்த சொல்லி கரெக்டாக நிறுத்துகிறாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த மூவிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக மூவ் பண்ணணும். அந்த வீல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பல்லாக மூவ் பண்ணுற மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கிளச்சை ரிலீஸ் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு கியர் அப்ளை பண்ணிட்டு கிளச்சை ரிலீஸ் பண்ணும்போது மூவிங் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான எந்த ஒரு ஸ்டேஜ்லையும் இப்போ ஒரு வண்டி ஓட்டுறீங்கன்னா கிளச்சை ரிலீஸ் பண்ணும்போது பத்து பர்சன்ட் டு இருபது பர்சன்ட்டில் உங்களுக்கு லைட் மூவிங் தெரியும். முப்பது பர்சன்ட் ஆனே வண்டி மூவிங் ஆகும். சில வண்டி நாற்பது பர்சன்ட் ஆனால் தான் மூவிங் ஆகும். சில வண்டி நாற்பது பர்சன்ட் ஆனாலும் உங்களுக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது தான் மூவிங் ஆகும். அதை வந்து கரெக்டான மூவிங்கில் தெரிஞ்சுக்கணும். இல்லை சில வண்டி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜில் மூவ் ஆகும். நம்ம கிளச் ரிலீஸ் பண்ணும்போது தேர்ட்டி பர்சன்டேஜ் கிளச் ரிலீஸ் பண்ணும்போது மூவிங் ஆகும். பட் இருந்தாலும் அந்த வண்டி இருக்கிற சர்ஃபேஸை பொறுத்து, அதாவது ஸ்லோப்பில் இருந்தால் இல்லை மோட்டில் இருந்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் டென் பர்சன்ட் கிளச் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ப்ளஸ் ஆக்சிலேட்டர் வந்து நம்ம ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பண்ணும்போது தான் வண்டி மூவிங் கிடைக்கும். அதனால் இந்த மூவிங் ப ப்ராப்பராக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் கரெக்டான பாயிண்டில் நிறுத்தணும். அதேமாதிரி கரெக்டாக நிறுத்தணும். வண்டி வந்து ஜர்க் ஆகாமல் ஸ்லோவாக ப்ராப்பராக நிறுத்தணும். இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் இதில் வந்து ஃபெயிலியர் ஆக மாட்டாங்க. மறுபடியும் ரிப்பீட் தப்பு பண்ண மாட்டேன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பத்து நாள்லேயே வண்டி ஓட்ட நல்லா ட்ரெயின் ஆகிடலாம். நீங்கள் மூ நீங்கள் வந்து எவ்வளோ நாள் சின்னும் நீங்கள் வந்து வண்டி ஒரு ஃபோர் மந்த்ஸ் நான் வண்டி எடுக்கலை, ஓ ப்ராக்டிஸ் ஆகலை அப்படின்னாலும் நீங்கள் ப்ராப்பராக ஓட்டலாம். நம்ம கடைசியாக ஓட்ட ஓட்ட ஸ்டேரிங் கண்ட்ரோல் நம்ம பண்ணிக்கலாம். ஸ்டேரிங் வந்து கடைசியாக நம்ம வந்து ரெகுலர் ஓட்டும் போது நம்ம கற்றுக்கிட்டாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நா இந்த நாலு பாயிண்ட்டு நீங்கள் தெளிவாக இருந்தால் ஃபெயிலியர் ஆக மாட்டேன்னா நீங்கள் வண்டி ஓட்டலாம். Thank you friends.